இன்று முதல் நாள் சிறுமலை வந்தடைந்து விட்டோம். ஓகே அண்ணே, mic checking one two three four.
என்ன சொல்லுச்சு அதை சொல்லு.
Hello hello.
மனசுல இருந்து அது இறக்கி போட்டதுக்கு சமம். நம்ம அழுத்தத்தை அதிகப்படுத்தாது, ரணத்தை அதிகப்படுத்தாது. தூக்கி வெளியில வீசிட்டோம்னா நம்ம பாட்டு கொஞ்சம் மனசு ஆறும், எதமா இருக்கும். அதுக்காக தான் சொல்ல சொல்றது. ஊருக்கு ஆறு நாள் போனேன், சொல்லிட்டு தானே வந்த வீட்டில் உன் ஒய்ஃபு கிட்ட போயிட்டு வரேன்னு.
சொல்லிட்டு தான்டா வந்தேன்.
அப்புறம் ஏன் திட்டுதுன்னு கேட்குறேன். அப்பாட்டனாச்சும் சொல்லாம வந்த, இதுகிட்ட சொல்லிட்டு தானே வந்த.
அதாவது சொல்லிட்டு வந்தேன்னா அரிசி வாங்கி வச்சுட்டேன்.
ம் ம்
காய் மற்ற தக்காளி வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு.
ம்
அதனால பத்தாதான், காசு வேறு இல்லை.
ம் ஆ
இரநூறுவா தான், அந்த இரநூறுவா கொண்டு வந்து அங்கேயே செலவு பண்ணல.
ம்
திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டில் பார்த்தா சோப்பு எதுவும் இல்லை.
ம்
குளிக்க சோப்பு, துவைக்க சோப்பு, துவைக்கிற பவுட்ரு இதெல்லாம்.
ம்
அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப வண்டி எடுத்துகிட்டு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து என் ட்ரெஸ்ஸை பாதி நனச்சி வச்சு துவைச்சிட்டேன் நைட்டு.
ம்
வர முடியல. இப்போ இப்போ அதுக்கப்புறம் மீதி பாதி ட்ரெஸ்ஸை நனச்சி வச்சுருக்கேன்.
ம்
அங்கே ஆறு நாள் துவைக்கவே இல்லைல்ல. இப்போ நான் அதை போய் துவைச்சி குளிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் நான் கடைக்கு போகணும்.
ஆமாம். ம்
அதனால அதெல்லாம் வாங்கலைன்னா அந்த இரநூறுல நூற்றம்பது ரூபா போயிடுச்சு.
ம்
அவங்களுக்கு இந்த முறுக்கு, இந்த கடல மிட்டாய் இதெல்லாம் தீனி வாங்கிட்டு போயிட்டேன்.
ம்
சோப்பு வாங்கினோம், அதையும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டேன். ரோஹித் அவனும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன்.
ம்
அந்த நூற்றம்பது சரியாக போயிடுச்சு.
ம்
அப்புறம் இது ஆறு நாள் இதுக்கு எதுவும் பண்ணலையே அப்படின்னு அப்புறம் அங்கே ம் இல்லை, எதுவும் வாங்கி கொடுக்காம செலவு காசு கொடுக்காம போயிட்டேன்.
அதை விட்டுட்டு நீ போயிட்டேன்னு. ம் ஓ, அது தப்பு தானே. இல்லாட்டினா நீ சொல்லிட்டுனாச்சும் போயிருக்கணும். கையில் இதுதான் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிரு, இல்லைன்னா வர வரையும் ஊரில் அம்மா வீட்டில் போயிரு, வந்தவன் கூப்பிட்டுக்கிறேன்னு ஏதாவது சொல்லிட்டு போகணும்ல.
நான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், முன்னாடியே சொல்லிட்டேன், இங்கே ஆறு நாள் இருக்க முடியாதுன்னா உங்கள் அம்மா வீட்டில் போய் இரு,
ஆ ஆ
பார்த்துக்க. என்ன என்கிட்ட வேறு காசு இல்லை, இதே இருக்குது ஒரு அதுவும் இரநூறுவா வந்து இருபது ரூபா காசு பத்து காசு சேர்த்து வச்சிருந்தேன் உண்டியலில்.
ம் ம்
அந்த காசை எடுத்து கொடுக்கணும், தாள் ஒன்றும் கொடுக்கல.
ம்
இருபது காசு பத்து ரூபா காசு கடையில் வந்ததை அப்பாட்ட வாங்கிட்டு வந்து அதை சேர்த்து வச்சுருந்தேன்.
ம் ம்
இருக்கட்டும், ஒரு அமௌண்ட்டு தேரட்டும், அப்புறம் மொத்தமாக ஏதாவது கொஞ்சம் செலவு பண்ணிக்குவோம் அப்படின்னு.
ம் ம்
பத்து காசையும் கொடுத்துட்டு போனேன். அந்த பத்து காசு கொடுத்து எனக்கு இரநூறுவா தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேச்சு.
ம்
இல்லை வேணால் உண்டியலில் இருக்குது பார்த்து எடுத்துக்க அப்படின்னு உண்டியலேருந்து எடுத்து கொடுத்தேன்.
ம்
சரி, அதோட முடிஞ்சு வந்தாச்சு.
அப்போ நீ கையில் கொடுத்தது இரநூறு, அங்கே உண்டியலில் இருந்தது ஒரு இரநூறு, நானூறு இருந்ததா?
ஆஹ அரிசி வாங்கி வச்சுட்டு கொடுத்தது இரநூறு தான், வேறு காசு இல்லை.
ம்
நான் வச்சுருந்தது இரநூறு, செலவுக்குன்னு கொடுத்தது இரநூறு, அவ்வளோதான்.
ம்
ஆமாம், மற்றபடி அந்த அன்னைக்கு இங்கே வர்ற அன்னைக்கு அந்த இரநூறுவா படி போடுறா, அது தனி இரநூறுவா கொடுத்துட்டேன்.
ம்
இது மாதிரி இரநூறு கொடுக்குறத கொடுத்தாச்சு. வேலை பார்த்துட்டு கு கடையிலேருந்து வந்து கொடுக்குறத கொடுத்துட்டேன்.
ம்
தனியாக அது இல்லாமல் இரநூறு வாங்க மொத்தம் நானூறுரூவா அந்த பிள்ளை கொடுத்துட்டேன். அது என்ன பண்ணுறேன்னா அந்த கொடுத்த காசு இருப்பு வைக்கிற மாதிரி அவள் அந்த இரநூறு இருப்பு வச்சுட்டு செலவு கொடுக்குற மட்டும் செலவு வச்சுக்கிற மாதிரி அவள் பிளான் போட்டிருக்கா.
ம் ஓ,
ஏன்னா ஏன் முதல் இல்லைன்னா இதை வச்சு பயன்படுத்திக்கோங்களேன்.
அப்ப நீ அன்னைக்கு கொடுக்கக்கூடிய இரநூறு கொடுத்துட்ட, நான் தனியா நான் இரநூறு நானூறு கொடுத்துட்ட.
தனியாக செலவுக்கு இரநூறு கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்
அப்ப தினமும் இரநூறு இரநூறு கொடுத்துருவியா? அதுக்கு இந்த ஆறு நாள் உன்னால கொடுக்க முடியல,
கொடுத்துட்றேன். கொடுக்க முடியல.
அதுக்கு கோவம். அப்ப நீ ஆறு நாள் எங்கிட்டும் போற மாட்டம் இருந்ததுன்னா முன்னாடியே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்டு நீ கிளம்பணும்.
முன்னாடியே இந்த அந்த வட்டி கணக்கு மாதிரி கொடுத்துருக்கணும் மாதிரி எனக்கு பெரிய இதாகி போச்சு. என்னடா இது இப்படியாடா இருக்கணும் என் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பேசாமல் படுத்துட்டேன்.
சிறப்பான வாழ்க்கை. பட் இது எல்லாமே நீ செஞ்ச செயலுக்கான விளைவாக தான் இருக்கும். அப்படி நம்பிட்டு ஆண்டவன் மேல க பாரத்தை போட்டுட்டு நீ பாட்டு நகர்ந்துகிட்டு இருக்கணும்.
ம்
என்ன காரணம்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ ஒரே ஆளு நம்மக்கிட்ட அன்பாவும் நடந்துக்குவாங்க, அரவணைப்பாவும் நடந்துக்குவாங்க.
ம்
இதுக்கு காரணம் என்னன்னா, நாம இந்த உலகத்துக்கு எப்படி நம்மளை வெளிப்படுத்தி இருந்தோமோ அதே விஷயத்த நம்மக்கிட்ட இந்த இயற்கை வெளிப்படுத்துறதுக்காக இந்த உள்ள நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவு, அண்ணன் தம்பி, நட்பு எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
நீ எப்படியெல்லாம் நடக்கிறியோ அதுக்கு தகுந்த மாட்டம் இந்த அன்பானவர்கள் அனைவர்களுமே தன்னை வெளிப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. நீ இவங்ககிட்டையும் இந்த உலகத்துக்கிட்டையும் எப்படியெல்லாம் அன்பு காட்டுறியோ அந்த அளவுக்கு இவங்க உங்ககிட்ட அன்பு காட்டுவாங்க.
ம்
நீ எப்படி சுயநலத்தை வெளிப்படுத்துறியோ அதே போல அவங்க சுயநலத்தை வெளிப்படுத்துவாங்க.
ம்
நீ எப்படி வேதனை கொடுக்குறியோ அதே போல அவங்க உன்னை வேதனைப்படுத்துவாங்க. இதுதான் லா ஆஃப் நேச்சர்.
ம் அன்பு அரவணைப்புக்கு வேலை இல்லை.
ஆஹா, அதாவது நாம வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயம் நம்மளை குத்துது அப்படின்னா சுத்தி இருக்கிறவங்க ஏன்டா நம்மளை குத்துறாங்கன்னு நினைக்கிறது மகா தப்பு, மட்டமான செயல்.
ம் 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 நம்ம அது போல் செஞ்சுருக்கோம்.
நாம என்ன பண்ணணும்னா, நாம ஏதோ தப்பு செஞ்சுட்டோம், சரியா வாழாம இருந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒண்ணு உள்ள உருவாக்கி இந்த நிமிஷத்துல இருந்தே அவங்க இப்படி கோவப்பட்டு நம்ம கிட்ட செயல்படுறாங்களே, அடாத செயலா இருந்தா கூட நம்மளோட செயல் தான் அவங்கள இப்படி செய்ய வைக்குதுன்னு அன்பு காட்டிட்டு அவங்கள அமைதிப்படுத்திட்டு நாம இந்த நிமிஷத்துல இருந்து வாழக்கூடிய வாழ்க்கைய அற்புதமா அழகா எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துற அளவுக்கு, நமக்கும் ஆனந்தத்தை கொடுக்குற அளவுக்கு, மற்றவங்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்குற அளவுக்கு வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ரொம்ப ஜாலியா அற்புதமா சூப்பரா இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் சொல்றேன்.
ம் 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 ம்
ஏன்னா நீ நியாயப்படுத்துறதும் ஓகே தான். எனக்கு சம்பளம் இவ்வளவுதான், வேலைக்கு போனா தினமும் இரநூறுவா கொடுத்துட்றேன்.
ம் ம்
இந்த ஆறு நாள் இவ்வளோ வருஷத்துக்கு முப்பத்தெட்டு வருஷமா நான் வெளியில எங்கிட்டும் யாரு கூடயும் சுத்துனது கிடையாது.
ம்
பசங்க எல்லாம் ஒன்னா போறதுனால அவங்க கூட ஆறு நாளைக்கு போகணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது.
ம்
பத்தாவதுக்கு பசங்க எல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயா போயிட்டு வரலாம். நம்ம ஸ்பெண்ட் பண்றது கொஞ்சம் நமக்கு ஈஸியா இருக்கும்.
ம் ஆமாம், பண்ணலாம். ம்.
பணம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நம்ம பசங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாம்.
ம். ம்.
நம்மளால போக முடியல, சரி பசங்களோட சேர்ந்து ஜாலியா சுத்திட்டு வந்துடலாம்னு நினைக்கிறது தப்பு இல்லை.
ம்.
அதே டைம் அவங்க கிட்ட அந்த விஷயத்த சொல்லி புரிய வச்சுட்டு வர்றது நல்லது, இல்லாட்டினா காசை கொடுத்துட்டு வர்றது நல்லது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்கூட்டியே நீ சிந்திச்சுக்கணும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வரணும். அவங்க புரிஞ்சுக்கல, நம்ம இவ்வளவு நாள் இதுக்காக தானே குடும்பத்துக்காக தானே ஓடணும், ஒன்றும் பண்ண முடியல, இப்பதானே நான் வெளியில போறேன் ஒரு ஆறு நாள், அதுவும் கெட்ட கெட்ட விஷயத்துக்கு போல, ஏதோ ஒரு ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாக்கு தானே போறேன்.
ம். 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 ம்.
அது பசங்களோட போகும்போது அதுகளையும் கூட்டிட்டு போக முடியாது. எல்லா பசங்களும் குடும்பத்தோட போனா கூட நம்மளும் குடும்பத்தோட போகலாம்.
குடும்பத்தோட. ம். ம்.
எல்லாம் பேச்சுலரா போகும்போது நம்மளும் பேச்சுலரா தான் போறோம். நம்ம தான் காசு வச்சு சம்பாரிச்சு போக முடியல, சரி பசங்களோட கூட போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக போறத கூட புரிஞ்சுக்க முடியாத பொண்ணா இருக்கே அப்படின்னு நீ நினைச்சாலும் அதுவும் நாம செஞ்ச செயலுக்கான விளைவு தான்.
ம். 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 ம்.
இதுக்கு முன்னாடி நாம யாரை பத்தியும் இப்படி கஷ்டப்பட்டவங்களை பத்தியும் நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம்.
ம்.
நீ உங்க டேடியை பத்தி கூட நீ நினைச்சு பாக்குறது இல்லைல்ல. அவர் இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனுக்கு முடியாம இருந்தும் திரும்ப தேடி தன்னுடைய கடையை பார்க்கும்போது முழுக்க முழுக்க நீ அந்த கடையை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு காலையில வெள்ளனமா போய் எல்லா வேலையும் செஞ்சு அவருக்கு ரிலாக்ஸ் கொடுக்குற அளவுக்கு நடந்துக்கிறியானா கிடையாது.
ம்.
நீ எத்தனை மணிக்கு தூங்க போறியோ அத்தனை மணிக்கு தூங்குற, வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணும்னு நினைக்கும் போது போற, அங்க இருக்க இருக்கிறதுக்கும் ஆஹ் அவருக்கு அன்னைக்கு நஷ்டமா இல்ல லாபமா அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெருசா ஈடுபட்டுக்கிறது இல்ல.
ம்.
அன்னைக்கு இங்க சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுற, இதுதானே உண்மை.
ம். ம்.
அப்ப இந்த விஷயம் உன்கிட்ட எப்படி பிரதிபலிக்கும்னா இந்த பக்கத்து தான் பிரதிபலிக்கும்.
ம். அதை சார்ந்தவங்களுக்கு.
ஏன்னா நீ எடுக்கணும், மாசம் எவ்வளோ அதுல இன்வெஸ்ட் பண்றாரு, அந்த இன்வெஸ்ட்க்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருது, அதுக்கு அவர் வந்து எவ்வளோ கடன் கட்டுறாரு, உங்கெல்லாம் வளர்க்க எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ கடன்காரனா இருக்காரு, வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கடன் ஆச்சு, உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளோ கடன் ஆச்சு, இது எல்லாமே நீ சம்பாரிச்சு பண்ணேன்னா பிரச்சனை இல்லை.
ம். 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 ம்.
இது எல்லாமே உங்க அப்பா பண்ணி வச்சாரு, அதானே உண்மை, அவர் கூட இருந்ததுக்காக.
ம். ம்.
ஆனா அவர் கூட இருந்ததுக்காக நீ மா ஒவ்வொரு நாளும் சம்பளமும் வாங்கிட்ட.
ம்.
அப்படிங்கும்போது உனக்கு இருந்ததுக்கான சம்பளத்தையும் கொடுத்துருக்காரு, உனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு.
ம்.
பட் நீ அவரை பத்தி யோசிக்கிறது இல்ல, அதுல கை கொடுத்து அவருடைய வேலையை சுலபமா ஆக்குறது இல்ல.
ம்.
இது எவ்வளவு பெரிய கர்மான்னு பாத்துக்கோ. அப்ப அந்த கர்மா உன்கிட்ட எப்படி செயல்படும் அப்படின்னா உன்னை சார்ந்த உன் பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட தான் செயல்படும்.
ம்.
இது இன்னைக்கு ஆரம்பம் தான்.
ம்.
ஏன்னா நீ இத்தனை வருஷம் முப்பத்தெட்டு வருஷமா இப்படித்தானே இருந்திருக்க.
ம்.
அப்ப இன்னைக்குதான் உனக்கு தெரியுது வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும்னு. அப்ப இப்பதான் உன் பொண்டாட்டி வந்து இது மட்டும் செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அப்ப செஞ்ச செயலுக்கான கர்மாங்கள் கழிய ஆரம்பிச்சிருக்கு உனக்கு.
ம்.
உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லா பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா இது மாட்டம்தான் உன் உன்கிட்ட இருந்து. ஏன்னா நீ வந்து உன்னை பெத்தவர்கிட்ட இருந்து நிறைய சாரத்தை தான் எடுத்திருக்க. நீ அவருக்கு ஒரு அமைதிய ஒரு அரவணைப்பை கொடுக்கல இது வரைக்கும். அப்பா நான் மாசம் ஒரு சம் இவ்வளவு சம்பாதிக்கிறேன்ப்பா, இந்தாப்பா செலவுக்கு வச்சுக்கப்பா, அம்மாவுக்கு கொடுத்துக்கப்பா, இந்த விசேஷத்துக்கு செலவுக்கு வச்சுக்கப்பா, இந்த கடனை அடைச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி இன்னும் எதுவும் பண்ணாம இருக்கேல.
ம்.
அவரு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல.
ம்.
அப்போ உனக்கு வந்து இங்கிட்டு வந்து அன்பு கிடைக்குமா, ஆனந்தம் கிடைக்குமானா வாய்ப்பு ரொம்ப குறைவு.
ம்.
இப்போ நீ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா இத்தனை வருஷ கர்மாக்களை வந்து சரி செய்ய கத்துக்கணும். இந்த நிமிஷம் இதை உணர்ந்துட்டு காலையில வெள்ளனமா எழுந்திரிக்கணும். உங்க அப்பாவோட அந்த வேலை சுமை, கடன் சுமையை குறைக்க முடியுதோ இல்லையோ, அந்த வேலை சுமை இருக்கு பாரு, இதை முழுசா ரெடியூஸ் பண்ற அளவுக்கு ஒன்ன நீ மாத்திக்கிட்ட.
ம். ம்.
அப்படி இருந்த அப்படின்னா உங்க அப்பா இன்னும் இம்ப்ரெஸ் ஆவாரு.
ம்.
உன்னுடைய அந்த தொழிலும் வேகமா நடக்கும், வருமானமும் கூடும், இங்க உன் ஒய்ஃபுக்கு தேவையான விஷயங்களையும் செஞ்சு தர முடியும்.
ம். ம்.
நல்லா இருக்கும் அந்த வாழ்க்கை.
ம்.
இதை தான் நீ பண்ணணும். இதுதான் சரியான ரூட்டு.
ம்.
இதை தவிர்த்து கோயிலுக்கு போனா சரியாயிரும், இதை செஞ்சா சரியாயிரும், அதை செஞ்சா சரியாயிரும்னு தேவையில்லாத செயல்களை செய்யறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அது மேற்கொண்டு வெட்டி செலவு, விரைய செலவு, வீணா போன நம்பிக்கை.
ம்.
அது இறைவன் மேல இயற்கை மேல நம்பிக்கை இருந்தா அந்த இறைவனோட இயற்கையோட அறிவு என்ன, எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாட்டம் நாம வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா ஆனந்தமா இருப்போம், அமைதியா இருப்போம்.
ம். ம்.
இதுதான் வாழ்க்கையோட ரகசியம், இதுதான் ஆன்மீகம்.
ம்.
புரியுதா?
ம். புரியுது, புரியுது. இந்த நான் இந்த ஆறு நாள் கிளாஸ் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கேன் எதனால எனக்கு இப்படி நடக்குது.
ம்.